PGurus நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எதிர்ப்பவர் புவிசார் அரசியல் விமர்சகர் திரு GANESH KUMAR அவர்கள். அண்ணா வணக்கம்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
ஃபைன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
பரபரப்பா இருக்கும். விடிஞ்சா தேர்தல் ரிசல்ட், எக்ஸிட் போல் வேலை வந்திருக்கு, அப்படி இப்படின்னு நீங்க அரசியல் பரபரப்பா இருக்கிறப்ப திடீர்னு சத்தமே இல்லாம நம்ம பிஓகே பிஓஜேகே, உங்க பாஷையில சொன்னா பிஓஜேகேல ஒரு பயங்கர அர பரபரப்பு நடந்திருக்கு. என்னன்னா, பாகிஸ்தானே வந்து இஸ்லாமாபாத் ஹைகோர்ட்ல வந்து இது ஃபாரின் டெரிட்டரிங்க, நம்மளோடது கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க அட்மிட் பண்ணதான் நம்ம செய்திகள் பார்த்தோம். இதை கொஞ்சம் என்ன நடந்துச்சு, எந்த கேஸ்ல இவங்க ஒரு இதை வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க?
ஆ பாகிஸ்தான் ஆக்குபைட் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கிற ஒரு ஒரு போயட் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அது குறித்து ஒரு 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 வழக்கு வந்து இஸ்லாமாபாத் உயர் நீதிமன்றத்துல நடக்குது. அந்த உயர் நீதிமன்றத்துல வழக்கு நடத்தும் போது இவங்க சொல்ற பாகிஸ்தான் தரப்பு வாதங்கள் வைக்கப்படும் போது அது வந்து ஆசாத் ஜம்மு அண்ட் காஷ்மீர், அதாவது பிஓஜேகேன்றதுக்கு அவங்க வச்சிருக்க பேர் வந்து ஆசாத் ஜம்மு அண்ட் காஷ்மீர் அப்படின்ற ஒரு பகுதியா வச்சிருக்காங்க. இந்த ஆசாத் ஜம்மு அண்ட் காஷ்மீர் அப்படிங்கிறது நம்மளுடைய பகுதி கிடையாது, அது ஒரு வேற நாட்டுடைய, அதாவது சுய ஆளுமைக்குள்ள பகுதி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வேற நாட்டுடைய பகுதி அப்படின்றதான் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுதான் உண்மை. இது ஆரம்பத்துல இருந்து நம்ம கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம பேச இதே பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை பத்தி பேசும்போது நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். அதாவது ரெப்ரசன்டேஷன் ஃபார் பாகிஸ்தான் எம்பிஸ், அதாவது மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் பாகிஸ்தானுடைய இதுல பார்லிமெண்டேரியன்ஸ் பார்க்கும்போது பஞ்சாபுக்கும் சிந்துக்கும் நிறைய ரெப்ரசன்டேஷன் இருக்கு, பலூச்சிஸ்தானுக்கு ரெப்ரசன்டேஷன் ரொம்ப கம்மியா இருக்கு, அப்புறமா கைபர் பக்துன்வா இந்த மாதிரி இடத்துல எல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்றத பத்தி பேசிட்டு இருக்கும்போது ஆசாத் ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு ரெப்ரசன்டேஷனே கிடையாது. ஏன்னா ஆசாத் ஜம்மு அண்ட் காஷ்மீரை அவங்க தனியா பிரைம் மினிஸ்டர், அதாவது தனி ஒரு ஆளுமைக்குட்பட்டு இருக்கிற மாதிரி தான் அவங்களோட ஆரம்பத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பதுல இவங்க ஆக்குபை பண்ணதுல இருந்து இவங்க வந்து அந்த மாதிரி தான் வச்சிருக்காங்க. ஸோ அப்படி வச்சு பார்க்கும்போது ரெப்ரசன்டேஷன், இப்ப நான் இந்தியாவுடைய ஸ்டாண்ட் என்ன அப்படின்னா, கடைசி வரைக்கும் அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி வச்சுட்டு இருந்தாலும் நம்ம வந்து எம்பிஸை வந்து நம்ம பார்லிமெண்ட்ல வச்சிருந்தோம். ஸோ அப்படின்னா என்னன்னா ரெண்டு ரெண்டு கான்ஸ்டிடியூஷன் ரெண்டு பிரைம் மினிஸ்டர் இருக்க முடியாதுன்னு நம்மளுடைய பாரத பிரதமரும் நம்மளுடைய உள்துறை அமைச்சரும் சொல்லும் போது, அப்ப ரெண்டு பேர் இருந்தாலுமே அங்க சீஃப் மினிஸ்டர் தான் இருந்தாங்க, அங்க பிரைம் மினிஸ்டர் கிடையாது. ஸோ ஆனா அதுக்கான இடம் இருந்தது, அது தனி பிளாக் எல்லாம் வச்சிருந்தாங்க, அதெல்லாம் வச்சிருந்தோம்ல அந்த நம்மளுடைய ஆர்டிகல் த்ரீ செவன்டி வச்சிருக்கும் போது அதுக்கான இடம் எல்லாம் கொடுத்து வச்சிருந்தாங்க. ஸோ இந்த பிளாக் வச்சுக்கலாம், தனி பிளாக் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி இருந்தாலுமே ரெப்ரசன்டேஷன் இங்கே தான் பார்லிமெண்ட்ல தான், நம்ம ஊர் பார்லிமெண்ட்ல தான் இருந்தது. அந்த மாதிரி பாகிஸ்தானுடைய கான்ஸ்டிடியூஷன் இல்லை. ஸோ அதை தான் அவங்க இப்ப குறிப்பிட்டிருக்காங்க. அதுவும் இல்லாம காலம் வந்து இப்போதைக்கு பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் இப்போ கொடுத்துருக்கு. அதாவது இந்தியாவோட எலெக்ஷன் ரிசல்ட் வந்துட்ட பிறகு இப்ப ஒழுங்கா அந்த டிஸ்பியூட்டை வந்து சரி பண்ணாங்கன்னா Pakistan will survive as a country. அந்த சர்வைவல் வந்து இப்ப அதாவது பாகிஸ்தானுக்கு வந்து இப்ப குரோத் இஷ்யூ அதெல்லாம் போயிட்டு அப்புறமா மெயின்டைனிங் பிளாட்டூ ரீஜனா வச்சு குரோத் இல்லாம ஓட்டலாம். ஆனா இப்ப சர்வைவல் இஷ்யூ வந்துச்சு பாகிஸ்தானுக்கு. So Pakistan as a country survive ஆகணும்னா முக்கியமா ரெண்டு நாடுகள் ரொம்ப முக்கியம். மூணு நாடுகள் பாகிஸ்தானை சுத்தி தகராறு பிடிச்ச நாடுகள். ஒரு நாடு லோன் ஷார்க்கா உட்காந்துருக்காங்க. அதாவது சைனா வந்து ஒரு லோன் ஷார்க்கு, அவங்க கிட்ட லோனை வாங்கிட்டு உட்காந்துருக்காங்க. ஆக்சுவலா பாகிஸ்தானுக்கு சைனா வந்து ஒரு பார்டரிங் கண்ட்ரியே கிடையாது அப்படிதான் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீரோடைய பகுதி, ஜம்மு அண்ட் காஷ்மீரோடைய ஈஸ்டர்ன் சைடுல தான் சைனா இருக்கு. சைனா கூட இல்லை, திபெத் தான் எடுத்துக்கணும். ஸோ அப்படி பார்த்தா பாகிஸ்தானுக்கு வந்து சவுத் சைனா சி வழியா வந்து, மலாக்கா ஸ்ட்ரைட் வழியா வந்து, அரேபியன் சி வழியா வந்து அப்படிதான் உள்ள போகணும். ஸோ அது அதுலயும் வந்து கராச்சி என்ன ஆகுன்றதெல்லாம் அப்புறம் பேசுவோம். ஸோ இப்படிதான் சுத்தி தான் வரணும். மற்றபடி ஈரானோட தகராறு, ஆப்கானிஸ்தானோட தகராறு, இந்தியாவோட தகராறு. ஸோ இந்த மூணு நாடுகளோட தகராறு வச்சிருக்காங்க இவங்க. ஸோ இப்படி வச்சிருக்கும் போது இப்போதைக்கு இந்த தகராறு வச்சிருக்கிறவங்களோட வந்து ஒழுங்கான ஒரு உறவு இல்லைன்னா அவங்களுக்கு குரோத் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு குறிப்பிட்டு சொல்ற மாதிரி ஒரு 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 கவர்னிங்கா வந்து பண்றதுக்கு ஆளுமையும் இல்லை, அதே மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியும் அவங்க கிட்ட பெருசா இல்லை. ஸோ நம்ம முன்னாடியே பேசினபடி லாகூர்ல இருந்திருந்தாலும் ஏதாவது பிரச்சனை, அதாவது கேபிட்டல் சிட்டி லாகூர் இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒப்பேத்திருப்பாங்க. இஸ்லாமாபாத் பிளான்ட் சிட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ ஒப்பேத்திருப்பாங்க. கராச்சி பினான்சியல் சிட்டி அது வந்தாலும் ஒப்பேத்திருப்பாங்க. ஆனா கடைசியில வந்து கேபிட்டல் பிராக்சிமா பிராக்சியா கேபிட்டல் எங்க இருக்குன்னா ராவல்பிண்டியில இருக்கு. ஸோ இப்ப ஆர்மி வந்து ஆர்மியோடைய கால்ஸ் பேஸ் பண்ணி தான் இப்ப இவங்க பாகிஸ்தானோடைய அரசியலே நகர்ந்திருக்கு இது வரைக்கும். இது வரைக்கும் பாகிஸ்தானோடைய அரசாங்கத்துல அஞ்சு வருஷம் தொடர்ந்து ஒரு ஆட்சி கம்ப்ளீட் ஆனதே கிடையாது. இப்ப பாருங்க, நம்மளுக்கு வந்து எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு, நாளைக்கு ரிசல்ட் எப்படி இருந்தாலும் நாளைக்கு ஈவினிங் வந்து எல்லாருமே ஒத்துக்க தான் போறாங்க. ஸோ ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாருமே ஓகே ஒத்துக்கிறோம். கடைசி வரைக்கும் இந்த இவிஎம் பத்தி ரொம்ப நிறைய பேசுவாங்க. கடைசியில அது வந்து மக்களை வந்து கொஞ்சம் அது கான்சலேஷன் பிரைஸ் மாதிரி மக்களுக்கு வந்து கொஞ்சம் யாராவது நாலஞ்சு பேர் ஒத்துப்பாங்களே, அந்த அந்த நாலு பேருக்காக இந்த டைலாக் விடுவாங்களே தவிர மற்றபடி we will accept. So எல்லாமே ஒரே ஒரு டைம் மாத்திரம் தான் நம்மளுக்கு வந்து ஒரு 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 எமர்ஜென்சி வந்து தவிர மற்றபடி every one has completed term. ஆக்சுவலா கூட்டணி ஆட்சியா இருந்தாலும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிருக்கோம். ஸோ அப்படிதான் நம்ம பார்க்கணும். அது பாகிஸ்தான்ல அந்த மாதிரி பண்ணவே முடியாது. ஏன் பண்ண முடியாதுன்னா அங்க வந்து ஆர்மி முக்கியமா ராவல்பிண்டியில இருந்தா ஆர்டர்ஸே வரும். அந்த ராவல்பிண்டியில இருக்கிற ஆர்டர்ஸ் அவங்களுக்கு எங்க அந்த ஆர்டர் வரும்னா ஒண்ணு ஐஎஸ்ஐ கிட்ட இருந்து வரணும், இல்லைன்னா அமெரிக்கா கிட்ட இருந்து வரணும். ஸோ இப்படிதான் அவங்களுடைய ஆட்சியோடைய ஆர்டரே வந்து பாத்தீங்கன்னா ஸோ அந்த லேயர் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா இப்படிதான் இருக்கு. ஸோ ஒண்ணு அவங்க சொல்றது அல்ல, அதுக்கு கீழே ஐஎஸ்ஐ, ஐஎஸ்ஐ கீழே ஆர்மி, ஆர்மி கீழே தான் அவங்களுடைய கவர்மெண்ட். இதுதான் அவங்களுடைய ஆர்டரா இருக்கு. ஸோ இதை வச்சுட்டு உங்களால இன்னைக்கும் எழுபத்தஞ்சு வருஷம் அப்படியே ஓட்டிட்டாங்க அந்த ஜியோ பொலிட்டிக்கல் அந்த அந்த பிளேஸை வச்சு. இனிமேல் அது நடக்காது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்தியாவோட அவங்க ஒழுங்கா
இல்ல, இதுமே நடக்காதுன்னு நீங்க உறுதியா சொல்றீங்க. பட் எனக்கு இன்னொரு டவுட் என்னன்னா, தொடர்ந்து இப்ப இந்த தேர்தல் பிரச்சாரத்திலே நம்ம பார்த்திருப்போம், பாதுகாப்புத்துறை அமைச்சரா இருக்கட்டும், உள்துறை அமைச்சரா இருக்கட்டும், பிரதமர் அவர்களா இருக்கட்டும், பிஓஜேகே நம்ம இணைச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த தேர்தல் பிரச்சாரம். ஏன்னா த்ரீ செவன்டி எடுப்போங்கிறது அவ்வளோக்கு அவங்க ப்ரொபகேண்டா பண்ணவே இல்லை, சத்தமே இல்லாம ரெண்டாட்டம் வந்தோடனே எடுத்துட்டாங்க ஃபர்ஸ்டா. ஆனா இதை வந்து இப்ப முழக்கமாவே வைக்கிறாங்க. இத்தனைக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்றாரு மக்கள் மனசுலயே மாற்றம் வந்துருச்சுங்க த்ரீ செவன்டி எடுத்த அப்புறம் அப்படிங்கிறப்ப. சோ பிஓஜேகே இவங்க வந்த அப்புறம் முதல் கையெழுத்தா இருக்குமா இணைக்கிறதுக்கு?
ஆஹ் இதுல வந்து கையெழுத்து நம்ம போடுறதுக்கு ஆல்ரெடி நம்மளோட டெரிட்டரி தான். இதுல நம்ம கையெழுத்து போடுறதுக்கு எதுவுமே கிடையாது. இப்போதைக்கு பாகிஸ்தான் வெக்கேட் பண்ணோம், அது நம்மளோட வீட்டோடைய ஒரு அவுட் ஹவுஸ்னு வச்சுப்போம். அந்த அவுட் ஹவுஸை சுத்தி ஒரு வேலி போட்டு வச்சிருக்காங்க பாகிஸ்தான் வச்சுப்போம். அந்த மாதிரி தான் நம்ம வச்சுக்கணும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த வேலியை எடுக்கணும். அந்த வேலியை நாம எடுக்க நாம எடுக்கலாமான்னா அது அவன் அவன் என்ன எடுக்கிறது தான் பெட்ரு. இப்ப நாம எடுத்தோம்னா அது போர். இப்ப வெளியில இருந்து நிறைய பேர் ரெடியா இருக்காங்க. ஸோ இந்தியா வந்து இப்ப போருக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், போன உடனே முதல்ல நம்மளுக்கு வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் வந்து சாங்ஷன்ஸ் போடுவாங்க. அதை தான் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது. அதனால இந்த நான் அதனாலதான் திருப்பி திருப்பி சொல்றேன், இந்தியா வந்து பிஓஜேகேவை மீட் எடுக்கிறதுல போருக்கு போறதுக்கு நாம அவங்க வந்து போருக்கு ரெடியா முதல்ல இல்ல பாகிஸ்தான். ஆனா இப்ப நாம போருக்கு போனோம்னா இதுதான் சாக்குன்னு எப்படி உக்ரைனையும் ரஷ்யாவையும் கோத்து விட்டு அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆறாங்களோ, எப்படி காசாவில பாலஸ்தீனையும் காசாவையும் ஒன்னா டைப் பண்ணி விட்டு அந்த அந்த இஸ்ரேலோட சேர்த்து கட்டி வச்சுட்டு அந்த இடத்துல இருந்து போறாங்களோ, அந்த மாதிரி இப்ப தைவான்ல சைனாவையும் தைவானையும் கட்டி வச்சுட்டு அந்த இடத்துல தகராறு பண்ணி நீங்களே தகராறு பண்ணிக்கடான்னு வெளில போறாங்களோ, ஜப்பானுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு டைப் பண்ணி வச்சுட்டு போய் இல்லைன்னா இந்த தைவான் இஷ்யூலயே ஜப்பானையும் சேர்த்து வச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளையும் இந்த இடத்துல டைப் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஜாஸ்தி. ஏன்னா இதுதான் மோடஸ் ஆப்பராண்டி. நீங்க ஒத்துக்கிறீங்களோ ஒத்துக்கலையோ, உங்களுக்கு வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் பிடிச்சிருக்கலாம் பிடிக்காம போலாம், அதுக்குள்ளெல்லாம் நான் போல. ஆனா this is how the West operates. So எப்படா என்ன நைன்டீன் செவன்டி ஒன்ல இதை பண்ணிருக்காங்க. ஏன்னா Pakistan was created by British help. அதாவது பிரிட்டிஷோடைய உதவி இல்லாம பாகிஸ்தான் தனி நாடு வந்திருக்க முடியாது. ஏன்னா அந்த இடத்துல ராட்கிளிஃப் லைன்லாம் போட்டு பிரிச்சு நாட்டை ரெண்டா பிரிச்சு பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் பாகிஸ்தானுக்காக அந்த அந்த மேண்டேட் இருக்குமானா இல்ல, அதுக்கு பிரிட்டிஷ் தான் பண்ணாங்க. பண்ணிட்ட பிறகு பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் அவங்க எடுத்துட்டு போனதுக்கு காரணமும் பிரிட்டிஷ் தான். இதை வந்து நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அதாவது பாகிஸ்தான் வந்து அதுக்கப்புறமா நடந்த எல்லா போர்லையும் தோத்து போறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல மாத்திரம் அவங்க எப்படி ஜெயிச்சாங்க? சோ அந்த இடத்த மாத்திரம் எப்படி குடிச்சாங்கன்னா நம்மளுடைய ஆட்சியாளர்கள் மீதும் தப்பு இருக்கு. அந்த டைம்ல நம்மளுடைய ஆட்சியாளர்கள் லேட்டா ரியாக்ட் பண்ணிட்டாங்கன்ற அது உண்மையை நான் ஒத்துக்கிறேன். அதே சமயத்துல அவனுக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்கா, அவனுக்கு அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கா அப்படின்னா கெப்பாசிட்டி கிடையாது. இல்லாத கெப்பாசிட்டி எப்படி அவனுக்கு வந்தது அப்படின்னா, அப்ப அங்க இருந்த பிரிட்டிஷ் ஆபீசர்ஸ், அங்க இருந்த பிரிட்டிஷர்ஸ் அந்த ரூலிங் கிளாஸோட இது என்ன யூஎஸ் யூகே உடைய அந்த கோயலிஷன் தான் அந்த இடத்துல ஹெல்ப் பண்ணுச்சு. So they wanted that place to be cut off so that Soviet யூனியனோட influence India வரைக்கும் வரக்கூடாது, இந்தியாவும் சோவியத் யூனியனும் ஒரு இணக்கமான முறையை கையாள கையை ஆடக்கூடாதுன்னு அந்த மாதிரி சேர்ந்து இருக்கக்கூடாதுன்றதுக்காக. ஸோ அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த இடத்துல பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை எடு அப்படின்றாங்க. ஸோ இதுதான் நம்ம பார்க்கணும். ஸோ ஆக மொத்தத்துல அந்த ப்ராப்ளமோடைய ஆதி முதல் மூலம் யாருன்னு பாத்தீங்கன்னா பாகிஸ்தானோடைய பாகிஸ்தானோடைய ஆக்குபேஷன், காஷ்மீர் ஆக்குபேஷனுக்கும் பிரிட்டிஷ் தான். ஸோ அதனால இப்ப நம்ம போய் ஒரு வாரம் இல்லைன்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு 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 நம்ம வந்து இது எடுக்கிறதுக்கான ஒரு பீஸ்ஃபுல் மீன்ஸ் இல்லாம வேற எடுத்தோம்னா கண்டிப்பா பிரிட்டிஷும் கண்டிப்பா யூகே யூஎஸ் நேட்டோ கண்ட்ரிஸ் கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா நேட்டோவுடைய நான் மேஜர் நான் நேட்டோ அலை பாகிஸ்தான். ஸோ அப்ப ஆக மொத்தத்துல அவங்களா பார்த்து எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு இது இப்ப இப்போதைக்கு நம்ம இப்ப பேசணும்னா என்ன வேணும், narendra modi அவர்கள் நேராவே தைரியமா
இல்ல அப்படிதான் நடக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படிதான் நடக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப அண்மையில வந்து முன்னாள் பிரதமரா இருந்த நவாஸ் ஷெரீப் அவர்கள் சொல்றாரு, நம்ம வந்து அந்த பிரச்சனை வந்து டீல வந்து நம்ம மீறிட்டோம், வந்து இந்திய அரசாங்கம் அப்ப இருந்து வாஜ்பாய் அவர்களோட நம்ம போட்ட அந்த டீலை வந்து மீறினாலதான் நம்மளுக்கு வந்து இந்த போர் இந்த பிரச்சனையே வந்தது அப்படிங்கிறாரு.
பாத்தீங்களா, அதை தான் சொல்றேன்.
சோ அதை அவங்க உணர்ந்துட்டாங்களோ? சோ சம்திங் வந்து பேச்சுவார்த்தைகள் மூலமா தான் தீர்க்கப்படுமோ?
பாகிஸ்தானை வந்து நான் நம்ப மாட்டேன். அதாவது பாகிஸ்தான் முழுக்க முழுக்க நம்ப முடியாத நாடு, சைனாவுக்கு நம்ப முடியாத நாடு. அதாவது இதுல வந்து நான் அதாவது நேச்சுரல் அலைஸ் அப்படின்றது வந்து ரெண்டுமே ட்ரஸ்ட் பேஸ் பண்ணி தான் ஓடும். நானும் நம் நானும் நம்பணும், நம்புற மாதிரி நடந்துக்கணும். அதே மாதிரி அவங்களும் நம்பணும், நம்புற மாதிரி நடந்துக்கணும். இது மாதிரி எந்த நாடுகள்லாம் இந்தியாவோட இருக்குன்னு எடுத்து பாருங்க. சோ ஒரே ஒரு நாடு மாத்திரம் தான் இந்தியாவுக்கு ஆரம்பத்துல இருந்தே ஒன்னா நட்பு கூட இருக்கு, அது ரஷ்யா மாத்திரம் தான். சோ அது ஆல் வெதர் ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லுவாங்க, வெப்பன் சப்ளை பண்றாங்க அதனால. சோ வெப்பன் சப்ளை பண்றது எவ்வளவு நாடு இருக்கு. இப்ப அமெரிக்கா கூட தான் வெப்பன் சப்ளை பண்ணிட்டு இருக்கு உக்ரைனுக்கு, எல்லா டைம்லயும் போயிட்டு இருக்காங்களா என்ன? இப்ப இஸ்ரேலுக்கு இஸ்ரேல் மேலேயே அவங்க வந்து ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. சோ இதை தான் நான் சொல்ல வரேன். சோ அதனால பாகிஸ்தான் உள்ளேயும் மாற்றங்கள் இருக்கு. ஆனா அது ஃபுல்லா நம்மளுடைய கையகப்படுத்துற வரைக்கும் நான் வந்து பாகிஸ்தானை நம்புறதை வந்து என்னால ஒத்துக்க முடியல ஆக்சுவலா. ஏன்னா இதுக்கு முன்னாடி narendra modi அவர்கள் எடுத்த உடனே எந்த ஒரு நாட்டு மேலேயும் இல்லை எந்த ஒரு நபர் மீதும் நம்பிக்கை இல்லாத தன்மையை எடுத்து நடத்த மாட்டார். ஏன்னா அவர் வந்து முதல்ல எடுத்த உடனே ஒரு சான்ஸ் கொடுப்பார், ஒரு சான்ஸோ மல்டிபிள் சான்சஸோ கொடுப்பார். ஸோ அப்படி கொடுக்கும் பட்சத்துல பாகிஸ்தான் இவர் வந்து ஒரு ஜி டுவெண்ட்டி மீட்டோ என்னவோ மீட் முடிச்சுட்டு திரும்பி வரும்போது ஆன் the ஏர்ல வந்து மிட் ஏர் இருக்கும்போது பாகிஸ்தானோடைய நவாஸ் ஷெரீஃபோட பர்த்டே இருபத்தி ஆறு டிசம்பர், அது என்ன வருஷம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நினைக்கிறேன், அந்த வருஷத்துல பதினாறு அந்த வருஷம் வரும்போது ஆன் the ஏர்ல வந்து பாகிஸ்தான்ல நாங்க லேண்ட் பண்ணலாமான்னு கேட்டு இறங்கி அவருக்கு பர்த்டே விஷ் பண்ணிட்டு வந்தாரு. அந்த டைம்ல வந்து நம்மளுடைய இவரு என்எஸ்ஏ தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அவர் வந்து அஜித் குமார் டோவல் வந்து விசாவோட போனார் முதல் தடவை அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. ஏன்னா அவர் விசா இல்லாம பல தடவை போயிருக்காரு, விசாவோட போன முதல் தடவைன்னு நிறைய கிண்டல் பண்ற மாதிரி எல்லாம் போட்டிருந்தாங்க. அப்படி இவர் போய் பேசிட்டு வந்தவர் தானே. அவ்வளவு பேசிட்ட பிறகு எல்லாம் நட்பு நாடா பண்ண பிறகு புல்வாமா எதுக்கு பண்ணாங்க? சோ அதுதான் சொல்றேன். அதாவது ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருக்கும்போது இன்னொரு பக்கம் தீவிரவாத எல்லை தாண்டிய தீவிரவாதம், அது வந்து எல்லை தாண்டிய பயங்கரவாதம் நடந்துகிட்டே தான் இருக்கும் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும். இன்னைக்கு அவங்க கிட்ட ஃபண்ட்ஸ் இல்ல, ஃபண்டு கொடுக்குறவங்க எல்லாம் அவனே திவால்ல இருக்கிறான், அவனே பிரச்சனையில இருக்கான். சோ போட்ட பணத்தை எடுக்க முடியலன்னு ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். சோ அதுதான் ப்ராப்ளமே தவிர பாகிஸ்தானுக்கு இப்போதைக்கு சான்ஸ் கொடுத்தீங்கன்னா இப்பவும் அவங்க வந்து அதே தான் கண்டினியூ பண்ணுவாங்க. அதாவது உலகத்துல எந்த இடத்துல தீவிரவாதம் இருந்தாலும் அந்த தீவிரவாதத்தோட பேஸ் எந்த இடத்துல கனெக்ட் ஆகும் பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்ல தான் கனெக்ட் ஆகும். இதை தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் நம்மளுடைய மாண்புமிகு ஜெய்சங்கர் அவர்களும் சொல்லியிருக்காரு. அதே தான் நானும் சொல்றேன். ஸோ இப்ப பாகிஸ்தான் வந்து அன்லஸ் அன்டில் நம்ம வந்து ஃபுல்லா எடுத்துட்ட பிறகு அதை வந்து நம்ம யூனியன் டெரிட்டரி அறிவிப்பாங்க. அது எப்படி இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இன்சர்ஜென்சி இருந்ததோ அதே மாதிரி அங்கேயும் இருக்கு. ஸோ அந்த இன்சர்ஜென்சி எல்லாம் குறைஞ்சிட்ட பிறகு இப்ப எப்படி நம்மளுடைய ஆளுமைக்கு உட்பட்ட காஷ்மீர்ல எப்படி காஷ்மீர் வேலிலேயே எப்படி அமைதி இருக்கும், அந்த மாதிரி அமைதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். இது உடனே எல்லாம் முடியாது. இப்ப அவங்களே கொடுத்துட்டு அவங்களே அவங்களுடைய ஆர்மி ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டாலும் நம்மளோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் கொண்டு போய் வைக்கும் போது நம்ம பாதுகாப்பா தான் எடுத்துட்டு போய் வைக்கணும். ஸோ வர்றதெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறமா எப்படி நம்ம வந்து அந்த இடத்த ஆப்ரேட் பண்ண போறோம்ன்றதுக்கான பிளான் எல்லாம் வந்து நரேந்திர மோடியோட கவர்மெண்ட் முதல் கவர்மெண்ட்ல இருந்தே அவங்க ஒர்க் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கான வேலைகள்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலு இருபத்தி ஆறு மே மாசத்துல இருந்து ஆரம்பிச்சாச்சு. ஸோ அதோடைய பலனை வந்து இப்ப பத்து வருஷம் கழிச்சு நம்ம இப்ப பாத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் நான் நான் பாக்குற விஷயம். ஆனா இதை வந்து நம்ம போர் பண்ணி நம்ம எடுக்கிற மாதிரி நிறைய பேர் பேசுறாங்க, எதிர்பார்க்கறாங்க. என்னுடைய பார்வை இது வந்து போருக்கான ஒரு நேரம் கிடையாது. இது வந்து அவங்களா வெக்கேட் பண்றதுதான் அவங்களுக்கு சரி. இல்லைன்னா அவங்க இன்னும் ப்ராப்ளம்ல தான் ஃபேஸ் பண்ணுவாங்கன்றது என்னுடைய பார்வை. இல்ல அதை மீறி போர் தான் போகணும்னா இந்தியா வந்து ரெண்டு மூணு ஃப்ரண்ட்ல போர் புரியுற மாதிரி இருக்கும். அது வந்து அது என்ன சொல்றது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நா முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் நடந்த போர் மாதிரி கூட மாறுறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஏன்னா பல நாடுகள் அந்த இடத்துல அந்த இடத்துல வந்து ஹெல்ப் ஹெல்ப்பும் வரும், அப்போசிஷனும் வரும். அதை தான் நம்மளால பார்க்க முடியுது. ஆனா இந்த சமயத்துல மேற்கத்திய நாடுகள் காஷ்மீரை வச்சு இந்தியாவை பகச்சிக்குமானா எனக்கு ஒரு சந்தேகம். அது பண்ண மாட்டாங்கன்னு நான் நம்புறேன். அதனாலதான் பாகிஸ்தான் இப்போதைக்கு அந்த பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை விடுறதுக்கான ஒரு முடிவுல இருப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இம்ரான் கான் மீது போடப்பட்ட வழக்குல வந்து இம்ரான் கான் வந்து ஒரு ஒரு பத் பத்து வருட காலம் அவருடைய மேல இருக்க கேஸ் வந்து அக்விட் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு அவரை. சோ அது மேலும் வந்து அவங்களுக்கு அவங்களுடைய டெமோக்ராட்டிக் ஸ்ட்ரக்சரை வந்து அவங்க பலப்படுத்தாம ஆர்மியோட கண்ட்ரோல்ல கவர்மெண்ட் இல்லாம மக்களாட்சி தத்துவத்தின்படி அவங்க என்னைக்கு கவர்மெண்ட் போதோ அன்னைக்குதான் இந்தியாவோட இருக்கக்கூடிய இந்த விரோதமான போக்கு, அந்த துரோக மனப்பான்மை எல்லாம் குறைஞ்சு அவங்க வந்து ஒரு நாடாவே இருப்பாங்க. சோ அந்த நாடா வந்த பிறகுதான், இல்லைன்னா ஒரு ஆர்மி கண்ட்ரோல் கீழ இருக்கிற ஒரு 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 என்ன சொல்றது ஒரு ஸ்டேட் மாதிரி தான் இருக்காங்க அவங்க. ஆல்ரெடி அப்படிதான் இருக்காங்க. நான் சொல்றது நைன்டீன் பிப்டில இருந்தே அந்த மாதிரி ப்ராப்ளம்ல தான் அவங்க இருக்காங்க.
ஸோ அவங்களோட ஒரே வழி வந்து இப்ப பாகிஸ்தான் ஆஸ் ஸ்டேட் சர்வே பண்ணணும்னா சில ஹேர் கட் பண்ணணும். இதை நான் வந்து நிறைய தடவை சொல்லிட்டேன், இன்னொரு தடவை சொல்றேன். அவங்களுக்கு ஹேர் கட் பண்ணணும். ஒன்னு ஆப்கானிஸ்தான் பார்டர்ல இருக்கிற சில பகுதியில அவங்க ஹேர் கட் பண்ண வேண்டியிருக்கும். இந்தியாவோட பார்டர்ல இருக்கிற அவங்களுடைய ஆக்கிரமிப்பு பகுதிகளை அவங்க விட வேண்டியிருக்கும். அதே மாதிரி பலூச்சிஸ்தான் என்ன ஆகும்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி கராச்சி வந்து பலூச்சிஸ்தான் பார்டர்ல இருக்கு. அதே மாதிரி அது சிந்தோட கேபிட்டல் எல்லாம் சொல்றாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல தான் அவங்க வந்து பலூச்சிஸ்தானை தனி ஸ்டேட்டா பிரிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதுல இருந்த பாப்புலேஷன், ஸோ அங்க இருந்த பாப்புலேஷன் சிந்திஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கூட நம்ம இந்தியாவில எல்லா பகுதியிலும் சிந்திஸும் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்க இப்போதைக்கு அஞ்சு துண்டா போறதுக்கு மூணா போறது பெட்டர். ஸோ அந்த மூணா போறதுல எந்தெந்த ஸ்டேட்டு எங்கெங்க யாருக்கு கொடுக்க போறாங்கன்றத அவங்க டிசைட் பண்ணா மட்டும்தான் Pakistan as a state survive ஆகும், ஆஸ் அ கண்ட்ரி சர்வே ஆக முடியும். இல்லைன்னா அது மிகப்பெரிய தலைவலியா அவங்களுக்கு போய் விழும். ஸோ இதை தான் என்னுடைய பார்வையா இந்த விஷயத்துல நான் வைக்கிறேன்.
ஆஹ் காணொலியிலேயே இறுதியான கேள்வியானா, ஆஹ் பரபரப்பா இங்க எக்ஸிட் போல் போயிட்டு இருக்கப்ப திடீர்னு அன்அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சனா இருக்கிற சைனாக்கு குளோபல் டைம்ஸ் அப்படிங்கிற பேப்பர் வந்து பாத்தீங்கன்னா நேருக்கு அப்புறம் மூணாவது தடவையா வந்து மோடி அவர்கள் பதவி ஏற்க போறாரு, அவரோட நல்ல ரிலேஷன்ஷிப்ல சைனா இருக்கணும், எப்படி போன தடவை கண்டினியூ பண்ணாங்களோ அதே அளவு வந்து இந்த தடவை கண்டினியூ பண்ணணும்னு சொல்லிட்டு பரபரப்பான ஒரு செய்தி அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இது சைனா வந்து இன்னைக்கு எடுக்கிற டெசிஷன் ஏன்னா நிறைய ட்ரை பண்ணிட்டாங்க. ஓகேவா, இந்தியன் எலெக்ஷன்ல நிறைய ட்ரை பண்ணிட்டாங்க. ஆஹ் ஏதாவது மாறும் நிறைய எல்லாருமே ட்ரை பண்றது தானே. ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம், நிறைய ட்ரை பண்ணிட்டாங்க, எதுவும் நடக்கிற மாதிரி தெரியல. மேற்கத்திய நாடுகளும் நிறைய ட்ரை பண்ணிட்டாங்க. ஆனா ட்ரை பண்றதுக்கு முன்னாடியே நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்கு. இருபத்தி மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஸோ narendra modi அவர்கள் வந்து அமெரிக்கால போய் பேசினார். அதாவது ஜாயிண்ட் காங்கிரஸ்ல அவர் வந்து பேசினாரு. அவரை இரண்டாம் முறையாக அவரை அழைச்சு அவரை பேச வச்சிருக்காங்க. எனக்கு அன்னைக்கே தெரியும் narendra modi கவர்மெண்ட் இன்னொரு அஞ்சு வருஷம் கண்டினியூ ஆகும். ஏன்னா அந்த மாதிரி ஜாயிண்ட் காங்கிரஸ் அந்த அந்த கன்வென்ஷன்ல பேச வைக்கிறாங்க அப்படின்னா அந்த தலைமை திரும்பி வரா மாதிரி இருக்கும். அந்த தலைமை வரும்போது இங்க இருக்கக்கூடிய, அதாவது நான் சொல்றேன் அமெரிக்காவில் இருக்கிற ஆட்சியாளர்கள் அதே ஆட்சியாளர்கள் இருந்தாலும் வேற ஆட்சியாளர்கள் வந்தாலும் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடக்கக்கூடிய ஒப்பந்தங்கள்ல எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடக்கக்கூடிய ஒப்பந்தங்கள் பெரிய மாறுதலுக்கு உட்படக்கூடாது அப்படின்றதுக்காக ரெண்டு கட்சி, அதாவது கழுத கட்சி யானை கட்சி, அதாவது டெமோக்ராட்ஸும் சரி ரிப்பப்ளிகன்ஸும் சரி, ரெண்டு பேரும் ஒன்னா உட்காரும் போது வெளிநாட்டு தலைவர் வந்து பேசுறாங்கன்னா அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் இப்படியும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்ப வரப்போ அடுத்தது வந்து ஜனநாயக கட்சி வருது அப்படின்னா ரிப்பப்ளிகன் பார்ட்டி வருதுன்னாலும் இங்க narendra modi தான் திருப்பி கண்டினியூ பண்றாருன்னா, ஸோ இப்ப முன்னாடி போ போன டெமோக்ராட்டிக் பார்ட்டியோ அவங்க கூட இருக்கும் போது இருந்த ஒப்பந்தங்கள் கண்டினியூ ஆகும் இல்லையா? ஸோ அதுக்காக அதுக்கான ஒரு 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 முன்னேற்பாடா கூட இருக்கலாம் அப்படின்றது என்னுடைய பார்வை. அப்போ அப்போ ஸோ அதனாலதான் நான் சொல்ல வரேன். ஸோ அமெரிக்காவே ஒத்துக்கிறாங்க. இப்போ அமெரிக்காவுக்குமே தெரியும். ஸோ இப்போ அடுத்தது வரப்போ அவங்களும் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இவ no one is a saint here. அதாவது ட்ரம்ப் அவர்களே சொல்லியிருக்காரு, நம்ம நாடு என்ன ரொம்ப செயின்ட் எல்லாம் செயின்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கிற நாடா இது, நம்ம நாட்டுல நிறைய நாள் தப்பெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. ஸோ எல்லாருமே ட்ரை பண்ணுவாங்க. ஸோ கடைசியில ஒரு அந்த எவ்வளோ பேர் எதிர்த்து நின்னாலும் கடைசியில ஜெயிக்கக்கூடியது தர்மம். ஸோ அந்த தர்மப்படி ஜெயி ஜெயிக்கிறது நம்ம நம்மளுடைய நாட்டுடைய பிரதமர் ஜெயிக்கிறாருன்னு வச்சு பார்க்கும்போது இப்ப பதினாறு தடவை ஆல்ரெடி ஜி ஜின்பிங்கோட உட்கார்ந்து பேசியாச்சு. பதினாறு முறை பதினேழு முறை கிட்டத்தட்ட உட்கார்ந்து பேசி ஒன் டு ஒன் மீட்டிங் போட்டு ஒண்ணுமே நடத்தாம கடைசியில கால்வான்ல வந்து நிக்கிறேன்னா உங்க கூட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்ற முடிவுக்கு பாரத பிரதமர் வந்து அன்னில இருந்து அதுக்கப்புறம் எந்த ஒரு ஒன் டு ஒன்னும் கிடையாது, பேசி பிரயோஜனம் இல்லப்பா, நீ முடிவு பண்ணிட்டு வான்னு. இன்னைக்கு குளோபல் டைம்ஸ் அன்அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன்லாம் கிடையாது. சைனாவை பொறுத்த வரைக்கும் எல்லா மீடியாவுமே ஸ்டேட் ஓன்டு மீடியா தான். எதுவும் வந்து இப்ப நம்ம ஊர்ல மாதிரி இந்தியாவுக்கு எதிராகவே பேசக்கூடிய ஊடகங்கள்ல இந்தியால நிறைய உண்டு. பாரத பிரதமர் அதாவது புல்வாமா வந்து கேள்வி கேட்கிற ஆளுங்கெல்லாம் இந்த ஊர்ல இருக்காங்க. அதாவது நம்ம நாட்டுடைய ராணுவ வீரர்கள் செத்து போனதோடைய அதாவது மாத்தையரான விஷயத்த வந்து இவங்க வந்து இன்னைக்கும் ஒரு கொஸ்டின் பண்ணிட்டு இருக்காங்கன்னா இதை வச்சு அரசியல் பண்ற மாதிரி எல்லாம் அங்க பேச முடியாது. கால்வன்ல எத்தனை பேர் செத்து போனாங்க, அவங்க ஊர்ல பொறுத்த வரைக்கும் எத்தனை பேர் வந்து அமரரானாங்கன்னே தெரியாது. சோ நம்ம ஊர்ல அமரரானவங்க எல்லாருக்குமே வந்து அந்த லிஸ்ட் வச்சு அவங்களுக்கு வந்து இனி வரைக்கும் வந்து நம்ம வந்து வீர வணக்கம் பண்ணிட்டு இருக்கோம், சரியா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஊடகம் தான் நீங்க சொல்ற அந்த ஊடகமும். சோ அதை வச்சு பார்க்கும்போது அவங்க வந்து அன்அபிஷியலால இல்ல, அபிஷியலாவே அவங்களுக்கு தெரியும். சோ அதனாலதான் அவங்க வந்து சொல்றாங்க இந்த மாதிரி அடுத்து வரக்கூடிய அதுலயும் அவங்க என்ன சொல்ல வராங்கன்றத பாருங்க. பார்டர் கிளாஷ் எல்லாம் பார்டரை வச்சுதான் நம்மளுடைய வேற்றுமைகள் இருக்கு. அந்த பார்டர் விஷயத்த இப்ப வரக்கூடிய narendra modi அவர்கள் அவர்களுடைய புதிய ஆட்சியில நாங்க பேசி பேச்சுவார்த்தை நடத்தி அதோட தீர்வு காணணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பத்து வருஷத்துல இவங்க பண்ணாத விஷயமா இப்ப பண்ண பண்ண போறாங்க. சோ அவங்களுக்கு ஏதோ சொல்லணும். இப்ப இருக்கிற சமயத்துல அவங்களுக்கும் ட்ரேடு வாரல அவங்க வந்து ஆஹ் அமெரிக்காவை ஜெயிச்சாலும் உலக அரங்குல அவங்க நம்புறதுக்கு யாரும் ரெடியா இல்லை. அதான் உண்மை. அதாவது China is China won the trade war with U S or West, but it is losing globally. அதை தான் நம்ம பார்க்க முடியுது. பல ஆப்பிரிக்க நாடுகள்ல அவங்களுடைய பிரசன்ஸ் வந்து குறைய ஆரம்பிக்குது. ஸோ இப்போதைக்கு அவங்க வந்து ரஷ்யா கூட இப்போதைக்கு நல்ல ஒரு கூட்டமைப்புல இருக்காங்க. இந்தியாவோடய அவங்க நல்ல கூட்டமைப்புல இருந்தா மாத்திரம்தான் அவங்களால வந்து சர்வே பண்ண முடியும். ஏன்னா இந்தியா வந்து பெரிய மார்க்கெட் எக்கானமி. ஸோ நம்ம நம்ம ஆளுங்களை சொல்லுவாங்க, டிக்டாக்கை பேன் பண்ணிட்டீங்கன்னா பெரிய பெருசா நின்றுடுமான்னு. ஒரே நாள்ல ஒரே கையெழுத்துல கிட்டத்தட்ட எட்டாயிரத்துல இருந்து பத்தாயிரம் கோடி ரூபாய் அன்னி செலவு, அன்னி தேதியில நான் சொல்றது, என்னைக்கு பேன் பண்ணாங்களோ அன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் கோடியில இருந்து பத்தாயிரம் கோடி வரைக்கும் லாஸ் சைனாவுக்கு. ஸோ அது வந்து நான் ஒரு பெரிய சக்சஸா பாக்குறேன். இந்த கவர்மெண்ட் அன்னைக்கு ஸ்டெப் எடுத்துருச்சு. ஸோ இன்னைக்கும் அமெரிக்கா வந்து எடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிற அந்த டிக்டாக் மேல இருக்க ஆக்ஷனை ஆக சிறந்த வல்லரசு நாடுன்னு சொல்லக்கூடிய அமெரிக்கா அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கலாமான்னு தெரியல. அது வந்து நவம்பர் மாசம் தெரியும் அவங்களுடைய ப்ராப்ளம் என்னன்ட்டு.
செப்டம்பர்ல இருந்து புரிய ஆரம்பிக்கும் அவங்களுக்கு. ஸோ அதை நம்ம அன்னைக்கே டிசைட் பண்ணி அன்னைக்கே narendra modi கவர்மெண்ட் வந்து எடுத்துருச்சு, இதை பேன் பண்ணிருச்சு, அந்த ஆக்ஷன் எடுத்துருக்கு. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது சைனாவுக்கு மற்ற விஷயத்துலையும் நம்ம இந்தியா வந்து செக் வைப்போம் அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். ஸோ இப்போ திருப்பி தேர்ட் டேர்ம் வந்துட்டாருன்னா இதுக்கு மேல there is no stopping when it comes to narendra modi government அப்படின்றது அவருக்கு நல்லா புரியும். அவங்களுக்கு புரிஞ்சதுனாலதான் இந்த வார்த்தையை சொல்லியிருக்காங்க. இது மற்ற நாடுகளுக்கும் பொருந்தும், இது சைனாவுக்கு மாத்திரம் இல்லை, எல்லாருக்குமே இதை. அதாவது ஒரு ஒரு நாடு வந்து ஸ்திரத்தன்மையோட இருக்கு, அதுலயே பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டியோட இருக்குன்னா அதுலயே டெமோக்ரஸியோட பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி இருக்கிற நாடு வந்து ரொம்ப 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 கம்மி. நான் சொல்றது அமெரிக்கா வந்து it's run by institutions மாதிரி தான் நான் பாக்குறேன். டெமோக்ராட்டிக்கலி எலெக்டட் கவர்மெண்ட் இருந்தாலும் it is run by institutions நிறைய. இப்ப ஜோ பைடனோடைய ஸ்பீச்சஸ்லாம் நம்ம கேட்க முடியல ஆக்சுவலா. America can be defined by one word அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு. அது என்ன வார்த்தைன்னு அவங்க நாட்டிலையும் புரியல, நம்ம நாட்டுல நம்மளுக்கும் தெரியல. இது இங்கிலீஷ்ல பிரச்சனை இல்லை, வேற ஏதோ மொழி மாதிரி இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஜனாதிபதியை வச்சுக்கிட்டு அவங்க வண்டி ஓடுதுன்னா அதுக்கு காரணம் இன்ஸ்டிடியூஷன்ஸ். ஸோ ஆனா அங்க இருக்க பீப்புள் ஓட்டு யாரை போடுறாங்களோ அவங்கள இல்லாம வேற ஒருத்தருக்கு எலெக்ட் பண்ண முடியும்னு காமிக்கிறாங்க. So oldest democracy has some issues, but largest democracy is very strong. அதனால இப்ப நம்ம கூட எல்லா நாடுகளும் ஒற்றுமையா நம்ம கூட குளோபல் சவுத் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா இந்தியாவை நம்புறாங்க. இதுவே சைனாவுக்கு பெரிய ப்ராப்ளம். ஸோ அதனால சைனாவும் இந்த வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வார்த்தையை சொன்னதான் நான் எடுத்துக்கிறேன். ஸோ ஆக மொத்தத்துல three point zero will be very good for not only for India, for global south as well as for a global peace அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். ஸோ அப்படிதான் நம்ம பார்க்க முடியும்.
கண்டிப்பா ஆஹ் நீங்க சொல்ற மாதிரியே ஒவ்வொரு நாடுகளை அந்த அயன் பிரம்மர் அப்படிங்கிறவர் வந்து இங்க அரசியல் விஞ்ஞானின்னு சொல்லப்படுறவர் இங்க வந்து சொன்னாரு. உங்களுக்கு மட்டும் தான் இப்படி டவுட்டா இருக்கு, உலகத்துல இருக்க முக்காவாசி தலைவருக்கு தெரியும் modi தான் ஜெயிக்க போறாரு அப்படிங்கிறது. விடிஞ்சா தெரிஞ்சிடும் யாரு என்னங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு
இல்ல நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் நிறைய இடத்துல ட்ரெண்டிங் வேற மாதிரி தான் இருக்கும். நாளைக்கு நைட்டு தெரியும் நம்மளுக்கு ஆக்சுவலான நம்பர்ஸ்.
கண்டிப்பா எந்த கூடாரம் என்ன ஆகுதுன்னு உங்க நேரத்தை நமது தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
வந்தே மாதரம்.